வீட்டு உரிமையாளருக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. இது வரைக்குமே நம்ம டெனன்ட் இஷ்யூஸ்லாம் பார்த்துருக்கோம். ஒரு வீட்டு உரிமையாளர், வாடகைதாரர் இவங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே நீதிமன்றத்துக்கு போங்க அப்படின்னு தான் இது வரைக்கும் நமக்கு போலீஸே அறிவுரை பண்ணும். இது வந்து சிவில் மேட்டர், இது வந்து நீங்கள் கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நம்மளை வந்து கை நழுவி விட்டுருவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே இது கோர்ட்டுக்கு போடுறதா இல்லை அவங்களுக்கே ஒரு டைம் கொடுத்து எழுதி வாங்குறது, இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சுட்டே இருந்தோம். இப்போ வந்து ஒரு திருத்தம் என்ன அப்படின்னா, ஒரு வாடகைதாரர் வந்து தனக்கு வாடகை விடப்பட்ட அந்த வாடகை வீடோ இல்லை கடையோ அதை வந்து இன்னொருத்தருக்கு சப்லேட் பண்ணுறாரு. சப்லேட்டிங் சொல்லுவாங்க. அதாவது மேல் வாடகைக்கு இன்னொருத்தர் கைமாற்றி விட்டால் அது இப்போது குற்றமாக கருதப்படும். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இப்போ இது குற்றமாக கருதப்பட்டால் என்ன ஆகும்னா, கிரிமினல் வழக்காக போலீஸ் ஸ்டேஷனில் போய் பதிவாகும். ஆலோசனை தேவைப்பட்டால் என்னோடய வீடியோஸ் நிறைய யூடியூப்லேயே இருக்குது, அது ஒன்று ஒன்றா ப்ளே பண்ணி பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களோட நம்பரை நீங்கள் அங்கே பதிவு பண்ணால் நானே உங்களை திரும்ப கால் பண்ணுவேன். சரி, நன்றி, வாழ்க வளமுடன்.